Facebookல இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து Facebookல snake போகிற மாதிரி போட்டு இந்த வீடியோவுக்கு இந்த ஃபோட்டோவுக்கு கீழே வந்து கமெண்டில் வந்து ரன்னு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்லைட் பண்ணி பாருங்கள், உங்களுடைய Facebookலேயும் வந்து இந்த மாதிரி வந்து snake போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உண்மையாக அல்லது பொய்யா, நம் அவங்க சொல்கிற மாதிரி ரன்னு சொல்லி டைப் பண்ணால் தான் இப்படி வருமா அல்லது வேறு எதுவும் அவங்க ட்ரிக்கு பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உடனே அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் வந்து ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷனுடைய லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். டைரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இன்ஸ் டவுன்லோட் பண்ணி இதோடைய செட்டிங்ஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து இதை நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ண உடனே ஆக்டிவ் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா மேலே நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சு. இப்போ பாருங்கள், பேக்கில் வந்தாச்சு. ஷோ உங்கள் snake சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மேலே நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சு. அதை தொட்டோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து டிசபிள் ஆயிரும். ஸோ அப்படி ஆக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த செட்டிங்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்க, hide snakes icon in status bar இருக்குல்ல, அதை கொடுத்துருங்க. உங்களுக்கு மேலே அந்த ஆப்ஷன் காட்டாது. கீழே வந்து snake வந்து சவுண்டோட வேணுமா இல்லை சவுண்டு இல்லாமல் வேணுமா அப்படின்னு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை உள்ளே இன்ஸ்டால் பண்ணி ஷோ கொடுத்த உடனே உடனே வரணுமா அதில் பத்து செகண்ட் கழிச்சு வரணுமா, ஆஃப்டர் எத்தனை செகண்ட் வேணுமோ அத்தனை செகண்ட் வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். எத்தனை செகண்ட் கழிச்சு வரணுமோ எத்தனை செகண்ட் நீங்கள் ஃபிட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்னேக்குடைய சைஸ், உங்களுக்கு என்ன சைஸில் snake வேணுமோ இதை வந்து நீங்கள் வந்து சைஸ் வாரியாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் இதோடைய செட்டிங்ஸு. நீங்கள் வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து செட்டிங்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பாரில் வந்து இதை வந்து ஹைட் பண்ணாமல் இருக்கிறதான் பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் வந்து இதை நீங்கள் ஷோ கொடுத்த உடனே உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் பாரில் காட்டும். ஸோ நீங்கள் அப்ளிகேஷனுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நோட்டிஃபிகேஷன் பார் தொட்டாலே போதும், உங்களுக்கு வந்து டிசபிள் ஆயிரும். snake அதாவது பாம்பு படம் போட்டு ஷோ ஸ்னேக்குன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஷோ snake இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி முடிச்சோடனே இப்போ உங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபன்னி ஒரு அப்ளிகேஷன் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Facebookல மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள் Facebook இருக்குது. Facebookல மட்டும் நீங்கள் போனால் இந்த பாம்பு வந்து உங்களுக்கு வராது, இந்த snake வராது. எந்த அப்ளிகேஷன் எதுக்குள்ளே நீங்கள் போனாலும் உங்களுக்கு வந்து இது வரும். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு நான் செட்டிங்ஸ்குள்ளே போகிறேன். செட்டிங்ஸ்குள்ளே நான் போனாலும் அந்த snake வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போ Facebookல வைரலாக இது எப்படி இந்த snake வருது.
ஸோ இது என்னடா Facebook இல் வந்து இந்த மாதிரி ரன்னு சொல்லி டைப் பண்ண சொல்கிறாங்க, நம்ம ரன்னு சொல்லி டைப் பண்ணக்கப்புறம் பார்த்தாச்சு அப்படின்னா இந்த snake வந்து நம்மளுக்கு வரமாட்டேங்கே, ஆனால் அவங்க வரும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி குழப்பமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த snake பற்றிய மிக தெளிவான வீடியோ இதுதான். ஸோ இது ஒரு அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி snake வரும். இதுதான் இந்த Facebook கில் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கக்கூடிய வைரலாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவுடைய மிக தெள்ள தெளிவான ஒரு நிலவரம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த குழப்பம் தீர்ந்துச்சா? இப்போ நீங்கள் தெளிவு ஆனீங்களா? இந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் குழப்ப போகிறீங்களா அப்படின்ற கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய என்டர்டெயின்மெண்டான டெக் சம்மந்தமான அனைத்து வீடியோஸுமே நம்முடைய சேனலில் உங்களுக்காக காத்துட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்காத பட்சத்தில் இதை வந்து டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய Facebook, வாட்ஸ்அப், ஜிமெயில் போன்ற சோசியல் மீடியாக்கள் வரும். ஸோ மற்ற மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நீங்கள் வாட்ஸ்அப், Facebook கில் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பயன்படும் என்று நினைத்தால் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய சேனலுக்கும் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி. இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.